namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஐயா புரட்சி தமிழர் என்று சொல்லக்கூடிய edappadipalanichami அவர்கள் தேர்தல் காலகட்டங்களில் அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? என்னை வந்து பழனிசாமின்னு என்ன சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கியா? பழைய பழனிசாமியை பற்றி தெரியுமா அப்படின்னு பேசுகிறார். அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பேச்சாளர், வன்மையாக பேசக்கூடியவர், மயிறு மட்டை வெங்காயம்னு கண்டபடி கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் பேசுகிறாரு. ஏய், என்ன பழைய பழனிசாமின்னா நீ என்ன பழனிசாமி நீனு 3 கொலை பண்ணியிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. 3 கொலை பண்ணது, 4 கொலை பண்ணது எல்லாம் உண்மைதான். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தப்பட்டவர் தான் edappadipalanichami, மாற்று கருத்து இல்லை. நாமளும் தொடர்ந்து சொல்கிறோம், எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரை எப்படி பேசுகிறார் தெரியுமா? என்ன எங்கள் அண்ணன் மயிரை பிடுங்கிருவியா? எப்படி அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் சொல்லுகிற வார்த்தை, எங்கள் அண்ணன் மயிரை கூட உன்னால் பிடுங்க முடியாதுடா பல்லு பழனிசாமி, எப்படி இழிவா, மிகவும் இழிவா பேசுகிறார். ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இந்த அளவுக்கு பேசும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வீதிக்கு வந்து உருவ பொம்மை எரிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாராவது பேசுனா அப்படிதான் நடக்கும். ஆனால் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்பொழுது இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா edappadipalanichami அவர்களை நீ எங்கள் அண்ணன் ஸ்டாலின் மயிரை கூட பிடுங்க முடியாதுன்னு ஒரு திமுக காரன் பேசுகிறார், மன்னிக்கணும், பேசுகிறார். நம்ம அப்படி பேசுறது கூட நம்ம ஒரு இதில் தான் பேசுகிறோம். அப்படி எங்கள் அண்ணன் மயிரை கூட பிடுங்க முடியாது, நீ என்ன பழனிசாமி, பல்லு பழனிசாமி, நீ வந்து 3 கொலை பண்ண, 4 கொலை பண்ண, குற்றங்களை எல்லாம் சொல்லலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அந்த மயிறு மட்டை வெங்காயம் சூனா போனா அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க பாருங்க, அது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. அது அடிப்படையாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டான பழக்கம் அது. அப்புறம் நாம் தமிழர் கட்சி மயிறு மட்டங்கோத்தாங்க அம்மான்னு பேசுனாங்க. அப்போ அரசியல் நாகரிகமற்ற முறையில் அது இருக்குது. அம்மையார் sasikala அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னெடுப்பதற்காக உறுப்பினர் படிவம், நீங்கள் கட்சியில் எந்த இடத்துல இருக்கீங்க, எந்த கட்சியில் இருக்கீங்க, எந்த கட்சிக்கு போனீங்க, ஏன் வெறுப்பில் இருக்கீங்க, நீங்கள் எந்த சமுதாயம், எல்லாமே ஒரு படிவம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இணையத்தில் பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஒரு பயம் வந்துருச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. மாற்றுக்கிறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளுக்குள்ள பயம் இருந்து கொண்டே இருக்கிறது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு சாதாரண ஒரு சின்ன பேச்சாளர், ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரை எங்கள் அண்ணன் ஸ்டாலின் மயிரை கூட உன்னால் பிடுங்க முடியாது அப்படின்னு பேசுகிறார். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், கீழ்மட்ட தொண்டர்கள், நீங்கள் நிர்வாகிகளை விட்டுருங்க. நிர்வாகிகள் வந்து இப்போ திருச்சியில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே மண்ணச்சநல்லூர்லேருந்து, துறையூர்லேருந்து, குளித்தலையிலேருந்து, தாத்தையங்கர்பேட்டையிலேருந்து பல்வேறு இடங்களில் கே நேருக்கிட்ட 15 லட்சம் 20 லட்சம் பணம் வாங்கிட்டாங்க. பல ஒன்றிய செயலர்கள் இடம் வாங்கியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க, பங்களா கட்டியிருக்காங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலர்கள், நிர்வாகிகள் பல பேர் தமிழ்நாடு முழுவதுமாக முக்கால்வாசி பேர் வேலை போயிட்டாங்க. இப்போ கட்சியிலேருந்து இவரை நீக்கணும்னா ஒரு 1000 நிர்வாகிகளையாவது இவரை நீக்கணும். நீக்க முடியுமா? ஒரு 10 பேர்த்த நீக்க சொல்லுங்க பார்ப்போம். நான் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறேன், மாவட்ட செயலாளரோட பேர், இந்த மாவட்ட செயலாளர், இந்த ஒன்றிய செயலாளர்னு சொல்லி ஒரு 10 பேர்த்து லிஸ்ட்டாக நான் தரேன். எடப்பாடி பழனிசாமியால் நீக்க முடியுமா? முடியாது. அவர் ஆளுமையான தலைவர் கிடையாது, ஆளுமையான பொதுச் செயலாளர் கிடையாது. 2024 வேலை போனாங்களே, இதே நிலைமை தான் 2026 ஆகும். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பொதுச் செயலாளரை, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பேச்சாளர் எங்கள் அண்ணன் மயிரை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லி இழிவாக பேசுகிறார். அப்போ எந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. நிறைய பேர் அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களை எடப்பாடி பழனிசாமி தரப்பு மூளை செலவு செய்திருக்கிறது. தேவையான தேர்தலுக்கான செலவு, பணம் இதெல்லாம் வந்து கொடுக்கறது. அப்படியே எடப்பாடி பழனிசாமியை முன்னிலைப்படுத்தினால் நாம் வெற்றி பெற்று விடலாம் தேர்தல் களத்தில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. 2024 எப்படி விலை போனாங்களோ அதே மாதிரி தான் 2026 விலை போனாங்க. 2021 ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 15 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம். அதே போல் 2021 தான் வேட்பாளர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த வேட்பாளர்களே வந்து விலை போயிட்டாங்க. 5 கோடி 10 கோடி அப்படின்னு சொல்லி விலை போயிட்டாங்க. அப்போ இது வந்து இது புரட்சி தமிழர், நாங்கள் அப்படியே கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறோம், சாத்தியமே கிடையாது. நம்ம ஆரம்பத்துலேருந்து இடையில வந்து நீங்கள் அதிமுக இந்த தொகுதி இந்த தொகுதி இதெல்லாம் மைனஸ் ப்ளஸ் எல்லாம் நீங்கள் சொன்னீங்களே, நாங்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக தான் இருப்பேனே தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒருபோதும் இருக்க மாட்டோம். அது சாத்தியப்பட்டு வராது. ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்த ஒரு நபரை முதலமைச்சர் என்று சொல்லி இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி விட்டு போன அம்மையார் சசிகலா அவர்களையே நாயே என்று பேசியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவருக்கெல்லாம் நம்ம போய் ஆதரவாலாம் இருக்க முடியாது. ஒன்றும் அம்மையார் சசிகலாவை வச்சு நான் சாப்பிட போகிறது கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. ஆனாலும் எதுக்கு ஆதரவாக பேசுகிறோம்னா, கட்சிங்கிறது அவங்கள்ட்ட தான் இருந்துச்சு. யாருக்கு பாத்தியப்பட்டதாக இருந்ததோ அவங்கள்ட்ட அந்த சம்பந்தப்பட்ட பொருளோ நிலமோ எதாக இருந்தாலும் போய் ஆகணும். இல்லைன்னா அது பெரும் பாவம். எவ்வளோ பெரிய துரோகங்களை செய்திருக்கிறார். சராசரி மனிதனாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், காசாக இருக்கட்டும், பெண் எடுத்ததாக இருக்கட்டும், பெண்ணு கொடுத்ததாக இருக்கட்டும், நிலம் வாங்கினதாக இருக்கட்டும், கொடுத்ததாக இருக்கட்டும், துரோகங்கள் என்பது வரலாற்றிலே மன்னிக்க முடியாத ஒன்று. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. துரோகம் செய்கிறவனுக்கு துரோகம் ஒரு நாள் வந்து, அதாவது செய்த வினையும் செய்த பாவங்களும் பின்னாலே வந்து பிடரியில் அடிக்கும் என்று கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகங்கள் பாவங்கள் அதெல்லாம் பின்னாலே வந்து பிடரில் அடிக்கும். அதற்கான காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. ஜூன் மாதத்திற்கு பிறகு பல்வேறு மாற்றங்கள் நடக்கும். அம்மையார் சசிகலா அவர்கள் நிச்சயமாக ஒரு 4 மண்டல பகுதியிலே ஒரு பெரிய மண்டபங்களிலேயோ அல்லது பொதுக்கூட்டங்களோ ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். அது நிச்சயமாக ஜூன் மாதத்திற்கு பிறகு பல்வேறு மாற்றங்களை தரக்கூடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நினைப்பது போல ஒரு நல்ல தலைமை, ஆளுமையுள்ள தலைமை அது அமையும். அது அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் அமையும்.
இல்லை, அண்ணாமலை சொல்லியிருக்காரு, டிடிவி தினகரன் ops இவங்க தலைமையில் கட்சி அமையும், அவங்க தலையில் அமையிறது ஒன்று தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்து வீணாக போய் எல்லாரும் விலை போயிட்டு இருக்காங்க. இந்த தலைமையில் இருக்கிறது ஒன்று தான். அவங்க தலைமையில் இருந்தாலும் அப்படி தான் நடக்கும். ops தலைமையில் இருந்தாலும் அப்படி தான் இருக்கும், டிடிவி தலைமையில் இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். டிடிவி தினகரனுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆத்மா டிடிவி தினகரனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. அவருக்கென்று ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியை அவர் வழிநடத்திட்டு போயிட்டா இருப்பார். அவர் அதிமுகவுக்கு ஆசைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்கில் 5வது குற்றவாளியா 6வது குற்றவாளியாக இருக்கும்போது ஜோதி என்ற வழக்கறிஞர் மூலியமாக சொல்லி கருணாநிதியிடம் பேசி அந்த வழக்கிலிருந்து தன்னை வந்து விடுவித்துக் கொண்டு அந்த வழக்கினுடைய சாராம்சங்களை எல்லாம் கருணாநிதிகள்கிட்ட போய் பல விஷயங்கள் சொல்லி தன்னை விடுவித்துக் கொண்டவர் தான் டிடிவி தினகரன். இந்த விஷயம் வந்து ஜோதி வழக்கறிஞர் மூலியமா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ட்ட போன பிறகுதான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், நான் உயிரோடு இருக்கும் வரை சென்னை பக்கம் வந்துடாத, சுதாருக்காவது 5 கிலோ வச்சு உனக்கு 10 கிலோ 20 கிலோ கஞ்சா வச்சிருவேன், என்கவுண்டரில் போட்டுருவேன்னு சொன்னதுனால அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை சென்னை பக்கமே வரல. டிடிவி தினகரன் என்ற முகம் வந்து பல பேருக்கு தெரியாது. அன்றைய காலகட்டத்தில் எம்பியா தேனியில் இருந்த எம்பியா இருந்தவரோட அந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியும், முகமெல்லாம் மறந்து போச்சு. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்னு தான் அவர் வெளி உலகத்துக்கே வர்றாரு. ஆக அண்ணாமலை சொல்வது போல டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ இங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையாக இருந்தால் அது ஒருபோதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்னை போன்ற அதிமுகவினுடைய விசுவாசிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் அதிமுக கிடையாது, ஆனால் அதிமுகவை நம்ம நேசிக்கிறோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆளுமையாக இருந்த கட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆளுமையாக இருந்த கட்சி. அதாவது சாந்தன் பேரறிவாளன் உட்பட 7 பேருக்கு தூக்கு தண்டனையிலிருந்து விடுவித்து அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு நாம் வந்து எப்போதுமே தலைவணங்கி நிற்கிறோம். அதே போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மேதகவி பிரபாகரன் அவர்களுக்கு கோடிக்கணக்கில் பண உதவிகளும் கொடுத்து மேதகவி தலைவர் பிரபாகரன் அவர்களிடத்தில் ஒரு துவக்கியை வாங்கி துப்பாக்கியை வாங்கி கொண்டு தலையணையில் வைத்து உறங்கி மேதகவி தலைவர் பிரபாகரன் அவர்களை நேசித்த ஒரு உன்னதமான தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இந்த காரணங்கள் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நம்ம நேசிக்கிறதுக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நம்ம நேசிக்கிறதுக்கும் அதிமுகவை நேசிக்கிறதுக்கு உண்டான காரணம். அதனால தான் சொல்கிறோம், மாயத்தேவர் வாங்கி கொடுத்த சின்னம் அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு வேண்டாம் என்று ஒதுங்கிவிட்டு போக முடியாது. அதற்கான சாத்தியக்கூறு இல்லை. அதனால எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக தலைமையோடு ஆளுமையோடு வலிமையோடு இருப்பதற்கான தகுதிகளை இழந்து விட்டார். அதற்கான காரணம் எல்லா வேட்பாளர்களுக்கு மத்தியில் ஒன்றிய செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் முக்கால்வாசி பேர் திமுகவிடம் விலை போய் விட்டார்கள். 2021லேருந்து 2024 இந்த தேர்தல் வரணும், 2026லையும் அப்படி தான் நடக்கும் இவர் பொதுச் செயலாளராக இருந்தால். அதனால தான் ஆளுமை மாற வேண்டும். ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் என்ன மயிர், எங்கள் அண்ணன் மயிரை கூட பிடுங்க முடியாதுன்னு சொல்லி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பல பணங்களெல்லாம் ரெடி பண்ணி அப்படியே எல்லாத்தையும் உருட்டி மிரட்டி வாங்கி கொடநாட்டில் 4-5 கொலையெல்லாம் பண்ணி அப்படி பொதுச் செயலாளராக வந்த எடப்பாடி பழனிசாமியை நீ என்ன மயிரை கூட புடுங்க முடியாதுன்னு ஒரு திமுக காரர் பேசுகிறார். அப்போ அதிமுகவுடைய தொண்டர்கள் கிளர்ந்து எழுந்து அப்படியே தமிழ்நாடு முழுவதுமாக என்னென்ன பண்ணியிருப்பாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை இது மாதிரி பேசியிருந்தா என்ன நடக்கும்? பேச முடியுமா? முதல்ல இது மாதிரி மயிர் மட்டன் பேச முடியுமா? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை இல்லாமல் தலை இல்லாமல் முண்டமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல், தொண்டர்கள் சொல்லுகிற தகவல். தலைமை மாற வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும். அதற்குண்டான வேலைகளை அம்மையார் சசிகலா அவர்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். எல்லோரும் திரண்டு வாருங்கள் என்று விரைவிலே அழைப்பு கொடுப்பார். எந்த மண்டலத்தில் எப்பொழுது முதல்ல பொதுக்கூட்டம் நடக்கும், அரங்க கூட்டம் நடக்கும், இன்னும் பல்வேறு செய்திகளை காண காத்திருங்கள். நம்ம எந்த செய்தியும் நடுநிலையாக வெளியிடுவோம். அம்மையார் சசிகலாவுக்கு ஆதரவான்னு நம்ம போடலங்க. அரசியலில் நம்ம ஆரம்பத்தில் சொல்கிறோம், OPS, டிடிவி, edappadipalanichami, அம்மையார் sasikala, செங்கோட்டையன், SP Velumani, Jayakumar, யாராக இருந்தாலும் அரசியலில் யோக்கியமாக இருக்க முடியாது, யோக்கியமாக இருக்க விட மாட்டாங்க. ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஒரு ஆளுமையான தலைமையோடு ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் திமுக ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு 5 தடவை ஒரு ஆட்சி என்பது 5 ஆண்டு இருக்கணும், அடுத்த ஆட்சி மாறணும். இப்போ மத்தியில் பாஜக இருக்குன்னா அது 10 வருஷம் தொடர்ந்து 2 தடவை வந்துருச்சு, இனிமேல் ஆட்சி மாறணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அப்படி வந்தாலும் தொங்கு நிலையில் வரணும். ஒரே ஆட்சி 2 முறை 3 முறை எல்லாம் வருவது என்பது அது நாட்டுக்கு நல்லதில்லை, மக்களுக்கும் நல்லதில்லை, ஜனநாயகத்துக்கும் நல்லதில்லை அப்படிங்கிற செய்திகளை நம்ம நடுநிலையோடு அச்சமின்றி எப்போதுமே வெளியிட தயாராக இருக்கும். namathu zhagaram என்ற சேனலை நீங்கள் வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் செய்து இதை பார்க்கக்கூடியவர்கள் இன்னும் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆதரவும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்க. லைக் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வந்து நாகரிகமான வார்த்தைகளில் நீங்கள் வந்து எழுதணும். அதை வைத்து இன்னும் செய்திகளை நான் மேம்படுத்துவேன். இன்னும் நான் ஏதாவது தவறாக செய்தி வெளியிட்டிருந்தாலும் அதோட நடுநிலையான கருத்துக்களை நீங்கள் அதில் வந்து நீங்கள் வந்து அந்த கருத்துரையில் எழுதும்போது அதை பார்த்து இன்னும் செய்திகளை நான் மேம்படுத்திக்கொள்ள எனக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.